Hello friends, welcome back to channel. நம்ம இன்றைக்கும் Ziples Maternity Wear தான் கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ என்ன எப்போ பார்த்தாலும் இதுவே வந்து டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா நம்மக்கிட்டே இருக்க ப்ராடக்ட்ஸில் வந்து Ziples Maternity Wear வந்து ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா வந்து அது வந்து நிறைய வந்து நமக்கு நல்லா மூவ் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி வந்து சூப்பர்பாக இருக்கும். ஸோ இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேற்று இல்லை முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டோம் இல்லையா? ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு தான் வந்து இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட புக் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கேட்ட சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லு தான் கேட்டாங்க. ஆனால் அவங்க சூஸ் பண்ணதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கலெக்ஷன் வந்து எம்மு தான் இருந்துச்சு. ஆனால் நம்ம இதில் எப்படி பார்த்தீங்கன்னா எம்ஏ வந்து எல் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேக் மட்டும்தான் எம் இருக்கும். ஆனால் எல் இருக்கவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அவங்ககிட்ட நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ண, சரி ஓகே சிஸ்டர் நீங்கள் எம்ஏ வச்சுருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க ரெண்டு கலர் சூஸ் பண்ணாங்க, ஒன்று பிங்க்கு, இன்னொன்று வந்து பிளாக் கலர். ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி டிஸ்பேச் பண்ண போகிறோம். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா M L X L double X L triple X L available இருக்குது. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா fifty one or fifty two அந்த மாதிரி இருக்கும். அதாவது இப்போ அந்த பிளாக் வந்து பஃப் ஸ்லீவ் அது வந்து ஃபிஃப்டி டூ இருக்கும். அந்த பிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்லீவ், அது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி இன்ச் இல்லைனா ஃபிஃப்டி ஒன் இன்ச் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three double nine free shipping Tamil Nadu. இதே வந்து நீங்கள் மூணாக எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், three eighty free shipping Tamil Nadu. அதாவது சிங்கிள் வந்து த்ரீ எயிட்டி வரும், three eighty plus three eighty plus three eighty வரும். ஸோ ஃப்ரீ ஷிப்பிங் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் தான் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிறையா கஸ்டமர் வந்து புதுசாக வரும்போது சிஸ்டர் சிஓடி இல்லையா, கரெக்டாக வந்துருமா அப்படின்ட்டு எப்பயுமே கேட்குறீங்க. நம்மக்கிட்ட சிஓடி ஆப்ஷன் இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக்க விரும்புகிறேன், நம்மளது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரஸ்டபுள் பிளாட்ஃபார்ம். அதனால தான் நம்ம ஒவ்வொரு கஸ்டமருக்கும் டிஸ்பேச் பண்ணுறத ஒரு லைவாக ஒரு நேரடியாக வந்து நம்ம வீடியோ எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஏன்னா அது மூலியமாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் நம்பி போடலாம். அஃபோர்டபுள் ப்ரைஸில் பெஸ்ட்டு குவாலிட்டி தான் நம்ம எப்பயுமே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கப்புறமும் ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for.